ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இன்றைக்கி வந்து சுதந்திர தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஆமாம், ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து இப்போ வந்து வீடியோவாக போடுறேன் நான். இது வந்து எல்லாமே நிறையா வந்து வேலை இருக்குங்க. இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்னா, லைட்டு வெளிச்சம் வேறு அடிக்குது, அதை வந்து கதவை பூட்டிடுறேன். இப்போ ஓகே, தண்ணி நிறைய இதாக இருக்குது, தண்ணி வேறு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எடுக்கணும். அப்புறம் வந்து நிறையா வீட்டு வேலையெல்லாம் இருக்குது, சமையல் பண்ணணும். இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு சாமி கும்பிட்றோம். ஆமாம், தண்ணி இது வந்து பாருங்கள், தண்ணியில் ஏதோ லைட்டாக அந்த பாசி வந்த மாதிரி இருக்குது, லைட்டாக உள்ளார தெரியுதுங்களா? தெரியல, இந்த லைட்டாக பாசி வந்துருச்சு. அதனால் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா குடிக்கக்கூடாது. கிருமி வந்துருச்சு தண்ணி. இது பிடிச்சி இந்த தண்ணி, இந்த குளம் தண்ணி வந்து பிடிச்சி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அதனால் வந்து இது யூஸ் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஒரு 2 வாரம் இருக்கும், அதனால் யூஸ் பண்ண வேணாம். அதனால் இதை கொட்டிடலான்னு பார்க்குறேன். இதை வந்து பேசாமல் யூஸ் பண்ணால் ரொம்ப டேமேஜ் ஆகிடும் அதுக்கப்புறம். அதனால் வந்து இதை கொட்டிட்டு வேறு தண்ணி இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, அதை வந்து ஊற்றி சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்குவோம். நல்லா வீட்டு சமையல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம், நீங்கள்லாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க, இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்ட் போடுறது நல்லா போடுங்க. கரெக்டாக வந்து எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா படிக்க தெரியாது, அதனால் வந்து தமிழ்லேயே போடுங்க முடிஞ்சால். ஓரளவுக்கு தான் தெரியும் எனக்கு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. முதல் தடவை வீடியோ போடலான்ட்டு இருக்கேன், நான் அப்லோட் பண்ண போகிறேன். அதனால் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அது சரி போட்டு பார்ப்போமே அப்படின்னு தான் வந்து ட்ரை பண்ணுறேன். அது வந்து என்ன இது பண்ணலான்ட்டு இந்த தண்ணியை நான் வந்து கொட்டிடுறேன். கொட்டிட்டு கழுவி வச்சிடுறேன் நான். இது மாதிரி ஏதாவது வீடியோ போடுறேன், நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தான் கொஞ்சம் ஏதோ அடுத்தடுத்து ஏதாவது வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் தெரியும். ட்ரை பண்ணி பார்க்குறேன். எவ்வளவோ பண்ணியாச்சு, இதை பண்ண மாட்டோமா? என்ன சொல்கிறீங்க?
இன்றைக்கி என்னெல்லாம் பண்ண போகிறீங்க? இன்றைக்கி என்னெல்லாம் பண்ண போகிறீங்க? சுதந்திர தினத்துக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுங்கள். சந்தோஷமாக இருங்க. சாப்பிட்டு நல்லா கோயிலுக்கு அழகாக போயிட்டு வாங்க. ஆமாம், எல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வாங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. ஆமாம், அப்புறம் வந்து தண்ணி வேறு வந்துச்சுன்னா இன்றைக்கி எடுத்து எல்லாமே ரெடி பண்ணிடுவேன். இன்றைக்கி லீவு தான், சுதந்திர தினம்னால எனக்கு லீவு தான் இன்றைக்கி. என்னென்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்லணும்னு தெரியல. ஆமாம், எப்படி அப்படி ஏன் எல்லோரும் இப்படி தான் வீடியோ எல்லாம் போடுறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல. சத்தம் கேட்குதுங்களா உங்களுக்கு? தண்ணி கழுவிட்டுருக்கேன், குடம்லாம் கழுவிட்டு எல்லாம் இது பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், இந்த கிச்சன் இப்படி தான் இருக்கும். ஆமாம், பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இந்த பானையில் கொஞ்சம் போல் தண்ணி இருக்குது. அப்புறம் வந்து இந்த பானையிலையும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அப்புறம் இதில் கொஞ்சம் தான் இருக்குது. இது வந்து இது கழுவுறது தான் இந்த பானையில் இருக்கிறதும். ஆமாம், அப்புறம் காலையில் நான் டீ போட்டேன். டீ போட்டு குடித்தாச்சு, எல்லோரும் குடித்தாச்சு. பையனுக்கு வந்து வர்ணேஷுக்கு வந்து டீ வந்து இந்த இவ்வளோ இருக்குது. வர்ணேஷுக்கு கொஞ்சம் டீ இவ்வளோ இருக்குது. ஆமாம், அவன் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கான். தூங்கிட்டு இருக்கான் பையன், தூங்கிட்டு இருக்கான். ஆமாம், என்னடா காலையில் வீடியோ போட்டு விட்ருக்கானே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? சரி போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நானும் ஒரு ரொம்ப நேரம் பேசாமல் சும்மா ஒரு 9 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து பேசி முடிச்சுட்டு வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். பார்க்குறவங்க பாருங்கள், இல்லைன்னா வந்து சப்போர்ட் பண்ணால் பண்ணுங்கள். ஆமாம், ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு. ஆமாம், அது வெளியில் ஆட்டோ சவுண்டு ஓடுது, ஒர்க் ஷாப் இருக்குதா, அதனால் ஆட்டோ சவுண்டு வருது. ஆமாம், மண்டை முடியெல்லாம் கொட்டி போச்சு, முடியெல்லாம் கொஞ்சம்தான் இருக்குது. என்ன பண்ணுறது, ஏஜ் ஆகி போச்சுன்னா வந்து எல்லாம் போயிடும். ஆமாம், ஏஜ் ஆகி போச்சுன்னா எல்லாமே போயிடும் தான்.
இனிமேல் தான் குளிக்கணும். அப்பா வந்து குளிப்பாட்டணும், செய்யணும், நிறையா வேலை இருக்குது. ஆமாம், வீடெல்லாம் தொடச்சி விடணும். இந்த குடத்தெல்லாம் கழுவி விட்டுட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் தொடச்சி விடணும். தொடச்சி விட்டு அப்புறம் சுத்தம் பண்ணிவிட்டு அவரையும் குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நானும் குளிச்சுட்டு வீட்டுக்கு பொருள்லாம் வாங்கிட்டு வர வேண்டியிருக்குது. மாலை சாமி கும்பிட்றதுக்கு, அம்மாவுக்கு சாமி கும்பிட்றோம். அதனால் மாலை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் இது பண்ணிடுவோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், அவ்வளோதான். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் ரெஸ்ட் எடுப்போம். ஆமாம், அதுக்கப்புறம் நான் வந்து அந்த வீடியோ வந்து அதுக்கப்புறம் போடுறேன். இனிமேல் சாமி கும்பிடும்போது அந்த வீடியோ எடுத்து போடுறேன் நான். அதையும் பாருங்கள். ஆமாம், சரிங்களா? எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ரெண்டும் ஒன்று தான். வேறு என்ன சொல்கிறது தெரியல. அப்புறம் வந்து என்ன காமிக்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. குப்பை வண்டியெல்லாம் இன்றைக்கி ஒன்றும் வரல, குப்பையெல்லாம் ஒன்றும் போடலை. அதனால் வந்து குப்பை இன்னும் எல்லாம் அவங்களாம் லீவு தானே, அதனால் வந்து வரமாட்டாங்க. அதனால் வந்து அது வராதனால குப்பையெல்லாம் ஒன்றும் போடலை. நிறைய வேலை இருக்குது மிஸ், நிறைய வேலை இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சாவகாசமாக வந்து வீடியோ போடுறேன், சரிங்களா? ஆ ஆமாம், எல்லாம் பார்த்து போயிட்டு வாங்க, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. சாயந்தரம் நாங்கள் முடிஞ்சால் வந்து பேரூர் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கோம். மழை வந்துடுமா என்னன்னு தெரியல. மழை வந்துச்சுன்னா கோயிலுக்கெலாம் போக முடியாது, மோடமாக இருந்தால் போக முடியாது. பாப்பா வேறு இருக்கா, அதனால் வந்து கோயிலுக்கு போகிறது பார்த்துட்டு போகணும். சாயந்தரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம். ஆமாம் ஆமாம். அப்புறம் என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டுக்காரி வேறு வந்துட்டா, அவள் பார்த்துட்டானா அப்புறம் வந்து சத்தம் போடுவேன். நான் சீக்கிரமாக வந்து வீடியோ போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அடுத்து அடிச்சுட்டு போயிட்டு 9 நிமிஷம் வீடியோ போடுறதுக்காண்டி என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்குது பார்த்துக்கோங்க.
பிச்சை போடுவேன், எதையாச்சும் அப்லோட் பண்ணிக்கிட்டு.
ஏ கிறுக்கச்சி.
எவனாச்சும் மென்டல் மாதிரி பண்றது.
என்ன பண்ணுறது? சரி, அப்படி தான் இருக்கும். நான் சொல்லுங்க என்ன எல்லாமே வந்து வடைச்சட்டியில் எண்ணெய் எல்லாம் இருக்குல்ல,
வடச்சட்டிலாம் வளர்க்கலையா? அதை அதில் கொட்டிட்டு வளர்க்கணும். அந்த குழம்பு இருக்குல்ல, அதை கொட்டிட்டு வளர்க்க வேண்டியதானே.
எங்கே கொட்டுறது? குழம்பையும் கொட்டுறதா?
வச்சிருங்க குழம்ப, மதியத்துக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ
ஒரு கிணத்துல வலிச்சு வச்சுட்டு வடச்சட்டி வளர்க்கீங்க.
சரி.
வீடு அப்படியே மிதிச்சானா.
அதாவது என்ன பண்ணுறது, அதாவது ஆண்கள்னாலே அடிமைன்ற மாதிரி ஆகிப்போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ சேமியா பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வாங்க.
எதுக்கு எதுக்கு?
ஆ?